சிஸ்டர், நம்ம தலைஞாயத்தில் புத்தம் புதுசாக ஒரு மினி பேங்க் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, தெரியுமா?
தலைஞாயித்துல மினி பேங்கா? தெரியாதே.
சார், நம்ம MEGALA MEDIA HUBல என்னென்ன சர்வீஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறீங்க?
சார், நம்ம மேகலா மீடியா ஹப்பில் மெயினாக பார்த்தீங்கன்னா பேங்க் ஆஃப் பரோடா வாடிக்கையாளர் சேவை மையம், பேங்க் ஆஃப் பரோடா சர்வீஸ் பாயிண்ட் வச்சுருக்கோம். அதில் வந்து அக்கௌண்ட் இங்கேயே ஓப்பன் பண்ணிக்கலாம். கோல்டு லோனு, வீட்டு கடன், ஹோம் லோனு, அது எல்லாமே இங்கேயே அப்ளை பண்ணிக்கலாம். பிரிண்ட் எடுத்து கொடுத்தோம்னா பேங்க்கில் போயிட்டு கொடுத்து அவங்க சேங்ஷன் பண்ணிடுவாங்க.
Okay
வாடிக்கையாளர் சேவை மையத்தில் அந்த பேங்க் ஆஃப் பரோடாவுக்கு மட்டும், கஸ்டமருக்கு மட்டும் பத்தாயிரம் பணம் போட்டுக்கலாம், பத்தாயிரம் எடுத்துக்கலாம். எந்த வித சார்ஜுமே கிடையாது.
okay
sir, நம்ம வருமான சான்று பண்ணுறோம். வருமான சான்று, இருப்பிடச் சான்று, ஜாதி சான்று, கலப்பு திருமண சான்றுன்னு சொல்லுவாங்க. அது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுக்கலாம் சார். ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இபி பில்லு கட்டலாம். E B bill, D T H recharge, mobile recharge, online சம்மந்தமாக எல்லா சர்வீஸுமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
flight ticket, visa stamping, passport apply, passport renewal, vehicle insurance, ration கார்டில் பேர் சேர்க்கறது, பேர் நிற்கிறது, இது மாதிரி online services A to Z எல்லாத்தையுமே பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஜெராக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மூணாயிரம் காப்பி வரைக்கும் ஒரே நாளில் டெலிவரி எடுத்துக்கலாம். ஜெராக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்பைரல் பைண்டிங்குமே பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இது மாதிரி Aadhaar card, PAN card, driving licence இது எல்லாத்தையுமே வெறும் பத்து நிமிஷத்தில் பிவிசி கார்டாக பிரிண்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் டிஸ்பிளேல பார்த்துக்கிட்டு இருக்க எல்லா சர்வீஸையுமே ரொம்ப ரொம்ப குயிக்காக பெஸ்ட்டான பட்ஜெட்டில் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு onlineservice சம்மந்தமாக டவுட் இருக்குது அப்படின்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு இமீடியட்டாக கால் பண்ணுங்க. நம்ம மேகலா மீடியா ஹப்போட எக்ஸாக்ட் லொகேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைஞாயிறு கடத்தெருவில் பேங்க் ஆஃப் பரோடா பேங்க் பக்கத்தில் ஐயங்கார் பேக்கரி ஆப்போசிட்டில் லொக்கேட் ஆயிருக்கு.